அனைவருக்கும் வணக்கம். 19வது T20 South Africa league இருக்குது இல்லைங்களா, அது 24/1/2025 SEC VS JSK இந்த ரெண்டு டீம் விளையாட போகிறாங்க. எஸ்இசியில் போன மேட்ச் விளாண்டவங்க யாராவது அப்படியே நம்ம அந்த லெவன்ஸ் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி ஜேஎஸ்கேல போன மேட்ச் விளாண்டவங்க யாராவது அந்த லெவன்ஸ் அப்படியே நம்ம எடுத்துட்டோம். எஸ்இசியில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜட் கிரே விலே, D Bedingham, T Abel, J Hermann, A Markram, T Stubbs, M Jansen, L Dawson, S Harmer, O Baartman, R Klaasen. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்க நம்ம அப்படியே எடுத்துட்டோம். ஜேஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா D Conway, du Plessis, L Duplay, J Bairstow, M Ali, S Makhanya, D Ferreira, H Viljoen, I Tahir, T Shamsi, L Simpla. இந்த 11 பேர் போன மேட்ச் விளாண்டுருக்காங்க. அவங்கள நம்ம அப்படியே எடுத்துட்டோம். Dream11 prediction, அதாவது நம்ம அஸ்ட்ரோ பிரகாரம் எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஜட் கிரேஸ்விலி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே யூஸ் பண்ணி பார்க்கலாம். டி பெண்டிகம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா இருக்குது, செகண்ட் பேட் பண்ணால் அந்தளவுக்கு கிடையாது. டி ஏபிள் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஜே ஹெர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ், செகண்ட் பேட் பண்ணால் நல்லா பேட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. மார்க்கரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா பேட்டிங் பண்ணுவார், பவுலிங் பண்ணுவார். செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் தான், செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் தான். ஸ்டீ ஸ்டப்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எம் யான்சன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல் டவுசன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நல்லா பவுலிங் பண்ணுவார், செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. எஸ் ஹேர்மர் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது, செகண்ட் பவுல் பண்ணால் நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓ பாட்மேன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆர் கிளாசன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், செகண்ட் பவுல் பண்ணால் அந்தளவுக்கு கிடையாது. ஜேஎஸ்கேல யாருன்னு பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல் டூப்ளே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்தளவுக்கு விளையாட மாட்டார், செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பேஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். மொயின் அலி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தாலும் செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் நல்லா விளையாடுவார். பவுலிங் அந்தளவுக்கு பண்ண மாட்டார், பண்ணாலும் விக்கெட் அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் மக்கன்யா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா பேட்டிங் பண்ணுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. டி ஃபெரிரா இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஹெச் விஜோன் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஐ தாகிர் ஃபஸ்ட் பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், விக்கெட் எடுக்காமல் கூட போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டி சம்ஸ் இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது, செகண்ட் பவுல் பண்ணாருன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல் சிம்ப்ளா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது, இவரை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது 24/1/2025 சவுத் ஆஃப்ரிக்கா லீக்கில் 19வது T20 SEC vs JSK இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷன் பிரகாரம் SEC winning team அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். லாஸ்ட்டில் இந்த பிளேயர்ஸாக சேஞ்சஸ் ஆனால் வேறு யாராவது புதுசாக வந்தாங்கன்னா அவங்கள வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எந்த டீம் வின் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுக்குறோம். வேணும்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.